ஸோ இந்த உணவு வீட்டில் குறையாம இருக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம பின்பற்றுவது சிறப்பு?
உணவுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா. அதை ஒரு ரொம்ப நீங்கள் பெருசெல்லாம் பேச வேணாம். ஒரு 5-6 விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணீங்கனாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபை கொண்டு வீட்டில் சாப்பாடுக்கு எந்த குறையும் இருக்காதுமா. ஒரு 8 விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில உங்கள் வீட்டில் சாப்பாடு எனி டைம் வெடிச்சிக்கிட்டே இருக்கலாம், குறையவே இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு எல்லா நாட்களும் பார்த்தீங்கன்னா சிறந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணவு இருக்கிறது இன்றைக்கி இன்னாருக்கு இன்னார் சாப்பாடு அப்படின்னு நம்மளுக்கு கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா அன்றன்று பொழுது காலை நேரத்தில்.
இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உணவு தான் ஒரு மனுஷனுடைய இன்றியமையாத ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறது, சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம நல்லா சாப்பிட்டு திருப்தியா நம்மளோட லைஃப்பை வந்து ஹெல்த்தியா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஸோ இந்த உணவு வீட்டில் குறையாம இருக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம பின்பற்றுவது சிறப்பு?
ரொம்ப பெரிய விஷயம் கேட்டீங்கம்மா. உண்மையிலே சீரியஸாகவே அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, தக்க வைக்கிறது தான் பெரிய விஷயம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானம் இருக்கும், சாப்பாடு கூட இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கும் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க இல்லையா?
ஆமா, உண்மை.
ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதே சாப்பாடில் ஒரு கை சாப்பாடு கிடைக்காதான்னு சொல்கிறது. அதே இறைவன் படைச்சவனுக்கு அளவுக்கு மீறி சாப்பாடு இருக்க மனிதனும் இருக்கான், சாப்பாடே இல்லாத மனிதனும் இதே உலகத்தில் இருக்கான், வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இதே உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப கூட நம்மளால பார்க்க முடியுது, ஏதோ ஒரு போர் வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வருது.
எவ்வளவோ இருக்குமா, போருக்கு ஏன் போகிறீங்க?
ஆமா,
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கிற ஆஃபீஸ் தெருவில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சாப்பிடாம இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது இல்லையா?
உண்மை.
ஸோ அதே இறைவன் தான் படிச்சிருக்கான், நம்மளே இறைவன் தான் படிச்சிருக்கான். அதுதான். ஸோ நம்ம செய்கிறத தான் நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லையா? அந்த மாதிரி உணவுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா. அதை ஒரு ரொம்ப நீங்கள் பெருசெல்லாம் பேச வேணாம். ஒரு 5-6 விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணீங்கனாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபை கொண்டு வீட்டில் சாப்பாடுக்கு எந்த குறையும் இருக்காதுமா. ஏன்னா நம்மளுக்கு எல்லா நாட்களும் பார்த்தீங்கன்னா சிறந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணவு இருக்கிறது இன்றைக்கி இன்னாருக்கு இன்னார் சாப்பாடு அப்படின்னு நம்மளுக்கு கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா அன்றன்று பொழுது காலை நேரத்தில் தான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து தினசரி பை நம்ம வீட்டில் டெய்லியும் அடுப்பு எரியணும், சமைச்சிட்டே இருக்கணும், நல்லா சாப்பிடணும், வீடு ஆரோக்கியமாக இருக்கணும். வருமானம் என்ன இருக்கோ அந்த வருமானம் தகுந்த மாதிரி தான் நான் சொல்கிறது. அதுக்குன்னு விஐபி வீட்டில் பணக்காரர் தான் சாப்பிடணும்னு கிடையாது. நீங்கள் 500 ரூபாய்க்கு கூலி வேலை செய்யணும் கூட சமைச்சு சாப்பிட்லாம். ஸோ அதேமாதிரி விஐபி இருக்கிறவங்க கூட சமைச்சு சாப்பிட்றாங்க. ஸோ நம்மளுக்கு தான் வந்து ஏன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் முன்னோர்களே சொல்லுவாங்க, வீட்டில் வந்து ஒரு பெண்ணு காலையிலே இந்த என்ன செய்கிற இல்லையோ முதல்ல குளிச்சுட்டு சுத்தபத்தமாக அடுப்பை பற்ற வைக்கணும்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் பாலாவது காசு.
இப்போ எங்கே நம்ம ஆளுங்க காஃபியே பார்த்தீங்கன்னா கூல் காஃபி ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறாங்க. இட்லி ஸ்விக்கியில் வருது, டிஃபன் வந்து ஜொமேட்டோவில் வருது, பீஸா வந்து நைட்டு வந்து டின்னருக்கு வருது.
சொமேட்டோல வருது.
முடிஞ்சு போச்சு ஜோலி. அங்கே அந்த அடுப்பு எரியுது, சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு தான் எரியுது, அடுப்பு எங்கே எரியுது இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் மாற்றணும். மாடல் உலகத்தை வந்து வந்து உலகந்தாமல் மாறணும். நம்ம நம்மளை மாற்றிக்க கூடாது, புரியுதுங்களா? இறைவன் பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி 200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி மனுஷனை படைச்சானோ அப்போ தானே இப்பயும் படைக்கிறான். அதே கருவு என்ன மாறி இருக்கா? மாறி இருக்கா?
இல்ல.
இல்லை. அதே கருவு தான், அதே கருவு தான், அதுவே டைம் தான், அதுவே தாய் தான், எல்லாமே அதே தான் இருக்குது தவிர எதுவுமே மாறலை. அதே மரம் செடி கொடி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. நம்ம ஆளுங்க தான் மேலாப்பில் அப்படியே பூசின மொழி மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. மாறிக்கிட்டோம் மாறிட்டோம், அப்டேட் ஆகிட்டோம் அப்டேட் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 விஷயம் உங்களுக்கு மக்களுக்கு, என்னோடய மக்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. தினசரி சமைக்கிறதுக்கு முன்னாடி என்றைக்குமே வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அரைப்படி கூட வேணாம், ஒரு கை நீங்கள் அரிசி எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பாடு கம்பல்சரி செய்யணும். என்ன செய்யணும்?
ஒரு பிடி.
ஒரு பிடி. நீங்கள் ஒரு ஆளுக்கு 2 ஆளுக்கு ஒரு ஆளுக்கு கூட நீங்கள் சமைக்க வேணாம். இப்போ நார்மலாக ஒரு அழகு போடுவோம், ஒரு 2 பேருக்கு ஒரு அழகு போடுறாங்கன்னா அது கூட ஒரு பிடி எக்ஸ்ட்ரா போடுங்க. அது நம்மளுக்கு இல்லைப்பா, யாரோ ஒருத்தருக்கு மனசு நினச்சி நீங்கள் போடுங்க. கம்பல்சரி அந்த உணவு இன்னொருத்தவங்க பேர் அதில் எழுதியிருக்கும். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டோ இல்லை இல்லாதப்பட்டவங்களோ யாசகம் வாங்குறவங்களோ இல்லை பக்கத்து வீட்டு குழந்தையோ யாரோ ஒரு ஆள் சாப்பிட்ருவாங்க. அப்படி சாப்பிட்லையா, சாப்பாடு நைட்டு மீந்துச்சு, அதே சாப்பாடு நாய்க்கோ பூனைக்கோ வச்சுருங்க. ஸோ அதுவுமே நல்லது குறிக்கும். ஃபஸ்ட்டு இது ஒன்று கடைப்பிடிங்க ஒன்று. ரெண்டாவது சமைக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது சமைச்சி சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை நைட்டோட நைட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சிடணுமே தவிர சாப்பிட்டு அப்படி அப்படியே எச்சையாக நீங்கள் போட்டுட்டு நைட்டு படுத்தீங்கன்னா அந்த நம்ம சமைச்சு சாப்பிட்ட பாத்திரமே நம்மளை வந்து பதுவா செய்யும்னு சொல்லுவாங்க. பதுவானா சாபிக்குமா. எனக்கு சமைக்கும்போது எல்லாம் சுத்தபத்தமாக சமைச்சு கிமைச்சு சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே நீ உன்னை போட்டுறேன்னு சொல்லிட்டு அது சீரியஸாகவே இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் முன்னோர்கள் சொன்னது. ஸோ அந்த பாத்திரத்தை நைட்டோட நைட்டாக வழக்கிலே சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக வச்சு நீங்கள் படுத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் உணவு வர ஆரம்பிக்கும். ஏன்னா எச்ச பாத்திரம் காயாது, வீட்டில் தரித்திரம் அண்டாது. நிறைய இருக்குது. உங்களுக்கு பாக்டீரியாவும் வராது, இன்ஃபெக்ஷனும் வராது, ஸோ சுத்தமாகவும் இருக்கும்.
சுத்தமாவும் இருக்கும். சுத்தம் சுகாதாரமாவும் இருக்கும்.
ஸோ உங்களுக்கு 2 in 1 ஆகிடுது. 2 விஷயம். மூணாவது ஒரு விஷயம், சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா யாருக்குமே சாப்பாடு போடுறோம் அப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் இருக்க 4 பேருக்கு போட்டாலுமே ஃபஸ்ட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் முதல்ல போடணும். அதிகமாக யார் சாப்பிட்றாங்களோ சாப்பாடு அவங்களுக்கு போடக்கூடாது. யார் சாப்பாடு கம்மியாக சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான் சாப்பாடு போடணும். நல்ல வார்த்தை கவனிச்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஒரு பிடி தான் சாப்பிடணும், அதுக்கு வைங்க. அது அப்புறம் கூட சாப்பிட்டோம், இது குழந்தைங்கன்னு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு யார் நல்லா சாப்பிட்றோம் அவங்களுக்கு போட்டுங்க. அது உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், மாமனாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், எவ்வளோ பெரியவங்களாக இருக்கட்டும், ஆனால் முதல் சாப்பாடு அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும். இல்லைப்பா என் வீட்டில் குழந்தைங்களே இல்லைன்னா யார் கம்மியாக சாப்பிட்றாங்களோ அவங்க கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மூணாவது. நாலாவது ஒரு விஷயம், சாப்பாடு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்து சாப்பிட்ணும்.
தரையில.
தரையில் பாய் போட்டோ இல்லை ஒரு பெட்ஷீட் போட்டோ இல்லை ஒரு ஸ்கரம் போட்டோ எது வேணாலும் போட்டு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடணும். இப்போ விஐபி இருக்காங்க, அவங்களும் அவங்க வாழ்க்கையில் வளர்ந்துட்டாங்க, அவங்க ஒரு ஸ்டேட்டஸில் இருக்காங்க, அவங்க லெவலில் இருக்காங்க. அவங்களாம் வந்து கீழேருந்து எடுத்தோன்னு ஸ்ட்ரைட்டாக அவங்க விஐபியே வரல, அவங்களாம் அதெல்லாம் பார்த்துட்டு தான் மேலே வந்திருக்காங்க. அவங்க கதை வேறு. ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி. அவங்களே சொல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா சாச்சகமாக காலை கீழே போட்டு தான் சாப்பிடுவாங்க. நான் பார்த்துருக்கேன், என்கிட்ட ஒரு பெரிய பெரிய விஐபிஸே, சரிங்களா? உடல்நிலை சரியில்லை, கீழே உட்கார முடியாது, மூட்டு வலி இருக்குது, முட்டி வலி பிரச்சனை இருக்குது, படுத்த படுக்க இருக்காங்கன்னா நீங்கள் உட்காந்து சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு தரையில் உட்காந்து சாப்பிடணும். சாப்பாடு ஆச்சுங்களா? 4. அஞ்சாவது விஷயம், சாப்பாடு சாப்பிட உட்காந்துட்டோம் அப்படின்னா சாப்பாடில் தான் நம்ம தியானத்தை கொண்டு போகணுமே தவிர டிவி பார்த்துட்டு சாப்பிட்றது, கண்ட பேசிக்கிட்டே சாப்பிட்றது, ஊருக்கு கதை பேசுகிறது, உறவு கதை பேசுகிறது, சாப்பிடும்போது இந்த சிந்தனையை நீங்கள் வேறு எங்கேயுமே கொண்டு போகலாம். ஏன்னா அன்னம்ன்றது பார்த்தீங்கன்னா அது தெய்வத்துக்கு சமானம். அன்னம்ன்றது தெய்வத்துக்கு சமானம். அதுக்கு பேரட்டி ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு தான் பேரட்டி கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஒன்றாயிடும். ஏன்னா நீங்கள் உங்கள் சாப்பாடை கவனித்து சாப்பிட்டீங்கன்னா அசிச்சு ருசிச்சு அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்மாத்மமாக நீங்கள் சாப்பிடும்போது உள்ள உணவு உங்களை ஆத்மாத்மமாக போகும். அதே அடுத்த வேளை உணவு உங்கள் ஆத்மாத்மா உங்ககிட்ட வந்து நிற்கும்ப்பா, அவன் ரசித்து ருசிச்சு சாப்பிட்றான்டா அப்படின்னு மாதிரி வரும். இதுதான் உண்மை, இதுதான் லாஜிக். இதே வந்து டிவி பார்த்துக்கிட்டு இங்கே ரிமோட்டை பார்த்துக்கிட்டு மேட்ச் பார்த்துலாம் சாப்பிட்றதுலாம் வந்து நடைமுறைக்கும் சரி வராது, உடலுக்கும் கேடு. எப்படி உடலுக்கும் கேடு, சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா சாப்பிடவும் கூடாது. 5. ஆறாவது விஷயம், சில பேர் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் பேட் ஆடுவாங்க. உருண்டை பொடி இங்கே கீழே இருக்கும், வாய் டப்புக்கு டப்புக்கு டப்புக்குன்னு நம்ம பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
சாப்பாடு அப்படி சாப்பிடக்கூடாது. அள்ளி அழக்கி அதுவும் இந்த 5 விரல் உள்ளே போகணும். இந்த ஒரு விரல் விடுறது, சில பேர் இப்படின்னுவாங்க இப்படின்னுவாங்க ஸ்டைலு. சில பொண்ணுங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கலாம் வந்து இப்படின்னுவாங்க, கையில் புண்ணு வந்த மாதிரி. எதுக்கு கடவுள் 5 கொடுத்துருக்கான்? 5 பூதமே கைதாம்மா இருக்குது. நீர் நெருப்பு வானம் பூமி எங்கே இருக்குது? கைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதுக்கு அந்த உணவு உள்ளே போகிறது 5ம் சேர்ந்து தான் உள்ளே உணவு போகிறது. ஸோ இந்த 5 விரலும் நீங்கள் உள்ளே கொண்டு போய் தான் நீங்கள் சாப்பாடை சாப்பிடணும். ஸோ 6 விஷயம். ஏழாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டுட்டே இருக்கும்போது யாருன்னா ஒரு ஆசங்க கேட்குறாங்க, இல்லை பக்கத்தில் இருக்கவங்க சாப்பாடு என்ன கேட்டாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா டக்குன்னு சாப்பாடுலேருந்து எந்திரிக்கக்கூடாது. அது எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் சரி, எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நீங்கள் எந்திரிக்கணும். எமர்ஜென்சியாக ஃபோன் வந்துருச்சு, எமர்ஜென்சியாக பெல் அடிக்கிறாங்கன்னா குரலை விட்டு சொல்லிவிட்டு சாப்பாடில் பாதியில் எந்திரிக்கக்கூடாது. சாப்பாடுக்கு நீங்கள் முக்கியமான அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றது, ஃபஸ்ட்டு சாப்பாடு எந்திரிச்சு கை கழுவிட்டு கூட வரவங்களை விசிட் பண்ணிட்டு கூட திருப்பி நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் பாதி சாப்பாடில் எந்திரிச்சு போகக்கூடாது. புரியுதுங்களா? 6. ஏழாவது ஒரு விஷயம், பக்கத்தில் இருக்கவங்க சாப்பிட்டு நீங்கள் சாப்பாடு இன்னொருத்தருக்கு சாப்பிடும்போது ஏசம் கேட்குறாங்க, இல்லை எதனா கேட்க வந்துட்டாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா அந்த எச்ச கையால் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு கை பாதியில் எந்திரிச்சு போயிட்டு எச்ச கையால் இன்னொருத்தவங்க சாப்பாடு போடக்கூடாது. நம்ம சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு தான் அவங்களுக்கு சாப்பாடே போடணும். அப்படி இல்லையா கூட இருக்கவங்க சாப்பாடு கேட்டால் அந்த பாத்திரத்தை அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. எச்ச கையில் சாப்பாடு போடக்கூடாது. ஸோ 6. ஏழாவது ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு ஸ்ட்ரைட்டாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஏசியை போட்டு பெட்ரூமில் டிவி பார்த்துட்டு உட்காந்து கட்டிலில் நீங்கள் தூங்குற கட்டிலில் சாப்பாடு உண்டவே கூடாது, குழந்தைங்களுக்கு கூட ஊட்டக்கூடாது, வளர்ச்சியே இருக்காது. ஏன்னா இருக்கிற மொத்த சோம்பேறித்தனமும் எங்கே இருக்கும்? அங்கே மெத்தையில் தான் இருக்கும்.
மெத்த அந்த கட்டில்ல தான் இருக்கும்.
மொத்த சோம்பேறித்தனம் மூதேவியிலேருந்து தரித்திரத்தை வந்து கட்டில் தான் இருக்கும். நான் பணமே பார்த்தீங்கன்னா வருமானத்தை வந்து கட்டிலில் உட்காந்து என்னதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாம் கட்டில்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு உடல் உறவு வச்சுக்கிற இடம். உடம்புல பீரியட் டைமில் தூங்குவாங்க, உடல் உறவு வச்சுப்பாங்க, உடம்பு முடியாதவங்க படுப்பாங்க, எவ்வளவோ பாக்டீரியா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால கட்டிலில் உட்காந்து சாப்பாடை சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த ஒரு 8 விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில உங்கள் வீட்டில் சாப்பாடு எனி டைம் வெடிச்சிக்கிட்டே இருக்கலாம், குறையவே இருக்காது. ஏன்னா வீட்டில் அன்னத்தில் குறை இருந்தால் தான் உங்களுக்கு வருமானத்தில் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் அன்னத்தில் வீட்டில் குறை இல்லைன்னா இப்போ வருமானம் இருக்குன்னு அர்த்தம். வருமானம் இருந்தால் மைண்டு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணுறதால உங்களுக்கு ஒர்க்கு வரையும் உங்களுக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இப்பயும் திருப்பி சொல்கிறேன், சாப்பாடுன்ற ஒரு வேளை சாப்பாடு கிடைக்க மாட்டுற ஊரெல்லாம் இன்றைக்கும் இந்த உலகத்தில் இருக்குது. அடுத்த வேளை சாப்பாடு இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ்வோட கிருபையால உங்களுக்கெல்லாம் சாப்பாடு இருக்குது. தயவு செஞ்சு அதுக்கு மரியாதை கொடுத்து, அது ஒரு தெய்வம், அப்பா அம்மா தெய்வம் தான், சாப்பாடும் நமக்கு தெய்வம் தான். அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கரெக்டாக அந்த ஒரு 8 விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சினாலே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. செஞ்சு பாருங்கள், இன்ஷால்லா நல்லதே நடக்கும்.